Hi friends, welcome to Chandra's Kitchen.
Chandra's Kitchen subscribe செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா நான் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு போயிருந்தேன். ஸோ கபாலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு மதியம் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இந்த பக்கத்தில் எங்கே சாப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் அடிக்கடிக்கு சொல்லக்கூடிய ஒரு மெஸ்ஸை பற்றி தான் ஞாபகம் வந்துச்சு. சரி, அது சாப்பிட்றதுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். இப்போ கபாலீஸ்வரர் கோவிலேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மெஸ்க்கு போயிட்டுருக்கோம். இந்த மெஸ்ஸுடைய பேர் பார்த்திங்கன்னா பாரதி மெஸ். இந்த மெஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்ளிகேன்லேயும் இருக்குது அண்ட் வந்து இங்கே மயிலாப்பூர்லேயும் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஆர்கானிக் காய்கறிகளை வச்சு தான் சமைக்கிறாங்க. தினமும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக கீரை எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காரு. அதனால் வந்து இங்கே நான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தேன். அப்படியே உங்களுக்கும் இந்த வீடியோவை கொடுக்கலாம், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வாங்க பாரதி மெஸ்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த பாரதி மெஸ்ஸோடைய ஸ்பெஷாலிட்டி பார்த்திங்கன்னா இயற்கையான காய்கறிகளை வச்சு சமைக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தை அதிக அளவில் சொன்ன நம்மாழ்வார் அவர்களுடைய ஃபோட்டோவை வந்து வெளியில் வச்சுருந்தாங்க. இந்த பாரதி மெஸ்ஸில் பார்த்திங்கன்னா பாரதியாருடைய பாட்டோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து லேடிஸ் தான் இங்கே வேலை பார்க்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்ளிகேனில் முழுக்க முழுக்கவே லேடிஸ் தான். இங்கே மட்டும் கொஞ்சம் வந்து சர்வ் பண்ணுறதுக்கெலாம் ஜென்ஸ் இருக்காங்க. இங்கே வந்து பச்சரிசி சாதமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போர்டெலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பெஷலான ஐட்டம்ஸும் இருந்துச்சு. பஜ்ஜி போண்டா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மைதா, சோடா உப்பு இதெல்லாம் சேர்க்காம முறையில் சமைக்கிறாங்க. இங்கே எந்த ஒரு சோடா உப்பும் இல்லாதனால வந்து நம்ம வீட்டு சாப்பாடு போல் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த பாரதி மெஸ்ஸில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து பாரதியாருடைய வரலாறை சொல்கிற மாதிரி நிறைய ஃபோட்டோஸ்லாம் வந்து இங்கே மாட்டி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம சாப்பாடு ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போ இந்த பாரதி மெஸ்ஸோடைய ஸ்பெஷலான இந்த சாப்பாடை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த சாப்பாட்டில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இருக்குது. அதை நான் உங்களுக்கு தனித்தனியாக சொல்கிறேன். இந்த சாப்பாடோடைய விலை வந்து 75 ரூபாய். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராகி உருண்டை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வடை, அப்பளம்.
கீரை கூட்டு வச்சுருக்காங்க. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மண் வாசத்தோட அந்தளவுக்கு இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரும் பாவக்காவும் சேர்ந்து ஒரு கூட்டு மாதிரி பண்ணியிருந்தாங்க. இதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து ரொம்ப நல்லா தெரிஞ்சிச்சு ஒவ்வொரு காய்கறியும் சாப்பிடும் போது. மோர் குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முளைக்கட்டின பயிறு எல்லாமே வந்து கலந்தது சாலட் மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. பீட்ரூட் பொரியலும் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக வீட்டில் செய்கிற பொரியல் இதெல்லாம் என்ன தான் நம்ம டேஸ்ட்டாக செஞ்சாலும் இது ஆர்கானிக் காய்கறிகள் அப்படின்றதுனால இதில் வந்து அந்த மண் வாசனையோட அந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் சாதமும் இருந்துச்சு. நான் வந்து ஆர்டினரி மீல்ஸ் தான் வாங்கினேன். இன்னும் ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் இருக்குது. அது வந்து 95 ரூபா. அதில் வந்து பார்த்திங்கன்னா கைக்குத்தல் அரிசி வந்து சாதமாக வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்கான பொருட்களை வச்சு சமைக்கக்கூடிய இந்த பாரதி மெஸ்ஸை பற்றி நம்ம பார்த்தோம். இங்கே வந்து பாரதியாருடைய பெருமைகள் சொல்கிற மாதிரி நிறைய புகைப்படங்களும் இருக்குது. நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.